உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனலோட பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு kanni rasi அன்பர்களுக்கு குரு பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள் தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு சுப கிரகம். அதே மாதிரி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்காரகன். அதனால தான் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியை பற்றி ரொம்ப விமர்சையாக பேசுகிறோம். குரு ஒவ்வொரு ராசியில் வரக்கூடிய காலகட்டத்திலையும் நிறைய நல்ல விதங்களை நிறைய ராசி என்பவர்களுக்கு கொடுப்பார். அதனால தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு காலகட்டத்தில் கஷ்டப்பட்டவங்க அடுத்த ஒரு காலகட்டத்தில் நல்லா இருக்காங்க. அதே போல் நிறைய சுப நிகழ்ச்சிகள், திருமணம் நடைபெறுவதற்கு, குழந்தை பேர் கிடைப்பதற்கு, ஏதாவது வீட்டில் ஒரு ஒரு வீடு வாங்கிறதுக்கு, ஒரு இடம் வாங்கிறதுக்கு, ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே மிக மிக முக்கிய காரகராகிறார் இந்த குரு பகவான். இந்த குரு பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவருடைய சுப தன்மையை இழக்கிறார். அந்த சுப தன்மையை இழக்கும் போது கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்காம போயிடும். அந்த மாதிரி kanni ராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், chithirai நட்சத்திர அன்பர்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாத காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் எனக்கு நடக்கலை, நான் எல்லாத்தையும் செய்யணும்னு நினச்சேன், எல்லாமே தடைப்பட்டு நின்றுட்டு இருக்கு, எல்லாம் தாமதமாயிட்டு இருக்கு, வாழ்க்கையில் ஒரு விரக்தியின் உச்ச கட்டத்தில் இருக்கேன், நான் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு முக்கியமான பதிவு இந்த பதிவு. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமாக இருந்தார். அவர் வருகின்ற ஒன் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் நடக்க போகுது. இந்த வக்கர நிவர்த்தி அடைஞ்சா என்ன சார் ஆகும் அப்படின்னு கேட்டா, முதல்ல தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கும், தாமதமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும், நினைச்ச விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்போ வாழ்க்கையில எல்லாருக்குமே என்ன குறை, நான் சில விஷயங்கள் முயற்சி பண்ண நடக்கல. அதுவும் முக்கியமா kanni rasi அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை மாற்றுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணீங்க, வேலை எப்படியா மாறணும், வேலை நிறைய பிரச்சனையை கொடுக்குறாங்க, வேலையில் ப்ரொமோஷன் இல்லை, வேலையில் டெவலப்மெண்ட் இல்லை, லைஃபே வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு, வாழ்க்கையில் ப்ரெஷர் ப்ரெஷர் ப்ரெஷர்னு வேலை செஞ்சே செத்து போயிடும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் ரொம்ப விகரசாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் எனக்கு நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு guru vakra nivarthi ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நடக்க போகுது. அதற்கான சூழ்நிலைகளை இந்த பதிவு பார்க்கும்போதே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதே போல் வேலை இல்லாதவருக்கு நிறைய பேருக்கு வேலை இழப்பு நடந்திருக்கு. ஒன்று நீங்கள் வேலையை விட்டுருக்கலாம், இல்லை வேலையிலேருந்து அனுப்பிச்சிருக்கலாம். நிறைய பேருக்கு எப்படி இருந்திருக்குன்னா, செகண்ட் நான் சொன்னதுதான், வேலை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை.
நீங்களா போறீங்களா நாங்களா அனுப்புகிறோமா நிறைய பேர் கேட்டு அதனாலே வேலையை விட்டுருப்பீங்க. ஏதோ இருக்கிறத ஏதோ சேவிங்ஸ் வச்சு ஓட்டிட்டேன் சார், பட் இருந்தாலும் ரொம்ப நாள் ஓட்ட முடியாது, நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், நடக்கலை, நான் முதலே மாறி இருக்கணும் போல இருக்குது, நான் ரொம்ப நாள் ஒரு கம்பெனியில் இருந்துட்டேன் அதான் பிரச்சனை போல இருக்குன்னு யோசிக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த kanni rasi என்பதில் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக வேலை கிடைக்க தான் போகுது. நீங்களும் பழைய மாதிரி ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்க தான் போறீங்க. அதே போல் நிறைய பேருக்கு மனக்குழப்பங்கள், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது. நிறைய பேர் என்ன நினச்சிட்டிங்கன்னா நம்ம வேலை பார்க்குறது தான் தப்போ, நம்ம பிஸ்னஸ் பண்ணுறது தான் தப்போ அப்படின்னு நினச்சிட்டிங்க. அது மாதிரி கிடையவே கிடையாது. உங்கள் ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துங்க, என்ன பண்ணலாம் என்ன செய்யக்கூடாது, வேலை பார்க்குறது நல்லதா, பிஸ்னஸ் பண்ணுறது நல்லதா, வெளியூர் போகலாமா வெளிநாடு போகலாமா, அது எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவெடுக்கிறது நல்லது. ஏன்னா குழப்பமான சூழ்நிலை, அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அந்த குழப்பமான சூழ்நிலையிலேருந்து வெளில வரணும். நீங்கள் அந்த வெளில வர்றதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும் முக்கியமாக. அதை எடுத்துட்டீங்கன்னாவே நீங்கள் பாதி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அர்த்தம் ஏற்பட்டுவிடும். ரொம்ப முக்கியம் அதுதான். அதே போல் இந்த kanni rasi என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு விரக்தி, நஷ்டம், ஏன்டா இந்த தொழிலை பண்ணோம், தேவையில்லாமல் தொழில் பண்ணிட்டோமோ, நம்ம பிஸ்னஸ்க்கே வந்திருக்க கூடாதோ, பிஸ்னஸ் நம்மளுக்கு செய்ய தெரியலையோ, நாலு பேர் அப்படிலாம் பேசியிருப்பாங்க உங்களை. நீங்கள் ஒரு கடன் வாங்கினதுல நீ ஏன்பா கடன் வாங்கின, தேவையில்லாமல் பிஸ்னஸ் பண்ண தெரியல, வேறு ஏதாவது வேலை பார்க்க வேண்டியதுன்னு சொல்ல கேட்டிருப்பாங்க. இதை நான் கொஞ்சம் டீசெண்டாக சொன்னால் வேறு மாதிரி கூட கேட்டிருக்கலாம். ஆனால் அந்த மாதிரிலாம் பிரச்சனையை வாழ்க்கையில் கேட்டுட்டு நம்ம ஏன் தான் இதெல்லாம் செய்கிறோன்ற எண்ணங்கள்லாம் இருக்கும். கவலையப்படாதீங்க. kanni rasi என்பது எப்பவுமே பிஸ்னஸை ஜெயிப்பீங்க. பல விதமான தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் kanni rasi என்பது. ஒரு வேலை கிடையாது. மல்டி டாஸ்கர் அப்படின்னா அது கடகராசி தான், kanni rasi தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா புதன் உச்சம் பெற்ற ராசி, அதனால நிறைய ஐடியாஸ் இருக்கும். சார் எல்லா ஐடியாஸும் இருந்தும் என்ன பிரயோஜனம் சார், எனக்கு ஒன்றும் லாபம் வரலையே சார், நான் தொழிலை நஷ்டப்பட்டேனே சார், இன்றைக்கி ரோட்டில் நிற்கிறேனே சார், நான் க இடம் விற்றுட்டேன் சார், வீடு விற்றுட்டேன் சார், சொத்தை விற்றுட்டேன் சார், சொத்து பேங்க்குக்கு போயிடுச்சு சார், இப்போ பேங்க் லோன் கட்ட முடியல சார், அதனால் நிறைய பிரச்சனை சந்திக்கிறேன் சார்னு சொல்ல உங்களுக்கு எல்லாருக்குமே வருத்தப்படாதீங்க. நீங்கள் எப்பவும் ஜெயிக்க தான் போகிறீங்க, அதில் எந்த விதமான டவுட்டே படாதீங்க. உங்களுக்கு இருக்கிற அறிவு வேறு யாருக்கும் கிடையவே கிடையாது. ஒரு நுட்பமான விஷயத்தை எளிதாக செய்யக்கூடியவர்கள் இந்த kanni rasi பலன். உங்ககிட்ட ஒரு தனி திறமை இருக்குது, ஒரு யூனிக்னஸ் இருக்குது, அது கண்டிப்பாக உங்களை ஜெயிக்க வைக்கும். நேரம் சரியில்லை அவ்வளோதான். எப்போவுமே எல்லாருமே ஒரே மாதிரி கீழே விழுந்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. நீங்களும் ஜெயிக்க தான் போகிறீங்க. அது வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்குது. உங்களை பேசினவங்க, உங்களை தப்பாக நினச்சவங்க எல்லாருமே பரவாயில்ல, ஏதோ நேரம் தெரியல போல இருக்குது, அதனால தான் அப்படி ஆயிட்டான்னு சொல்லி உங்களை பாராட்டக்கூடிய தருணம் வருகின்ற பிப்ரவரி மாதத்துலேருந்து இருக்குது. அதே போல் நிறைய பேருக்கு என்னென்னா மாணவர்களாக இருக்கட்டும், அதேமாதிரி வேலைக்கு ஏதாவது முயற்சி பண்ணுறவங்களா இருக்கட்டும், அதே போல் ஒரு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களா இருக்கும், ஒரு பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணுறவங்களாம் என்ன வார்த்தை கேட்டிருப்பீங்க, எவ்வளோ வீட்டில் எவ்வளோ பேசியிருப்பாங்க உங்களை தெரிஞ்சவங்க மட்டுமா, சொந்தக்காரங்க, அப்பா அம்மா, அப்பாவே உங்களை திட்டிருப்பார், நீ இருக்கிற வேலையை பார்க்காம தேவையில்லாமல் இதுக்கு வேலை செஞ்சிட்ருக்க, ஒழுங்காக படிக்க மாட்டுற, ஒழுங்காக இதுக்கு ப்ரிப்பேர் பண்ண மாட்ற, ஒழுங்காக ஒழுங்காக எதையும் செய்ய மாட்ற, ஒரு வேலையை ஒழுங்காக செய்கிறியா அப்படின்லாம் ஒரு ஏளனம் படுத்தக்கூடிய ஒரு நிலை kanni rasi என்பதுக்கு இருந்துச்சு. அந்த நிலைகள் எல்லாமே மாறக்கூடிய, அவங்களே பாராட்டக்கூடிய நிலை கண்டிப்பாக வரதான் போகுது. அரசாங்க வேலை வாங்க தான் போகிறீங்க, பேங்க்கில் ஒரு வேலை வாங்க தான் போகிறீங்க, படிப்பில் நல்ல நிலைமைக்கு வந்து நீங்களும் என்னால் வாழ முடியும்னு நிரூபித்து காட்ட தான் போகிறீங்க. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நேரம் இப்போ சரியில்லை, அவ்வளோதான். அதை மட்டும் யோசித்து தேவையில்லாமல் வருத்தப்படாமல் வரக்கூடிய காலகட்டத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வந்தே தீரும். இப்போ குழப்பமாக இருக்கீங்க, அவ்வளோதான் விஷயம். குழப்பமாக இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புலப்படும். என்னெல்லாம் செய்யலான்ற நீங்கள் நிறைய யோசிச்சு வச்சுருப்பீங்க, ஆனால் செய்ய முடியல, அவ்வளோதான் நிலையை தவிர வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே செய்ய தான் போகிறீங்க. நிறைய பேர் வெளிநாடுலாம் அப்ளை பண்ணி நஷ்டமாயிருக்கும், காசு கடன் வாங்கி கொடுத்துருப்பீங்க, அதை திருப்பி கிடைக்காம வேலையும் கிடைக்காம கஷ்டப்பட்டுருப்பீங்க. ஆஃபீஸ்லேயே வெளிநாடு வாய்ப்பு வந்திருக்கும், அது உங்களுக்கு கிடைக்காம வேற ஒருத்தருக்கு போயிருக்கும். இந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. வெளிநாட்டில் இருக்கவங்க அதோட மோசம். பேர் தான் சார் வெளிநாட்டில் இருக்கேன், இங்கே வந்து படிக்க வந்தேன், இப்போ வேலை இல்லாமல் இருக்கேன், ஏதோ இருக்கிற வேலையை செஞ்சிட்ருக்கேன், நான் பல வருஷத்துக்கு முன்னாடியே வந்தேன், எல்லாம் செட்டில் ஆகிட்டேன், இப்போ பார்த்தா நிலமை மோசமாக இருக்குது, நாட்டில் பிரச்சனைகள் நிறைய போயிட்டுருக்கு, எனக்கு வேலை சரியில்லை, என் மனைவி வேலை பார்த்தாங்க வேலை போயிடுச்சு, இப்போ குழந்தைங்க சரியில்லை, குழந்தைங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள், இந்த மாதிரிலாம் யோசிக்கக்கூடிய ஒரு நிலை kanni rasi என்பதுக்கு இருக்குது. வாழ்க்கையில் என்னெல்லாம் பிரச்சனை வருமோ எல்லா பிரச்சனையும் எல்லா வயதினரிலும் பார்த்தவர்கள் இந்த kanni rasi என்பவர்கள். அது முக்கியமாக வயசானவங்களாக இருந்தீங்கன்னா குழந்தைங்க மதிக்கலை, குழந்தைங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கலை, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கலை, இந்த மாதிரி அது தேவையில்லாத ஒரு மன நெருக்கடி. எங்கே போனாலும் எல்லாம் பையனுக்கு குழந்தை இருக்கான்னு கேட்குறாங்க, பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்குறாங்க. இது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது சார் வாழ்க்கையில். நான் வந்த பாதையை விட இப்போ ரொம்ப வாழ்க்கையை தள்ளுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு யோசிக்கக்கூடிய kanni rasiயில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் கவலையப்படாதீங்க. பிப்ரவரி மாதம் மேலே நீங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்க போகுது, நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. கல்யாணம் ஆகாத உங்கள் குழந்தைங்களுக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை இல்லாத உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் வரப்போகுது. எல்லாமே நல்லபடியாக வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா முயற்சிகள் செய்யுங்க. கண்டிப்பாக பிப்ரவரி நாலுக்கு அப்புறம் வெற்றி உறுதி. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு போட்டிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். ஜாதகம் முந்நூறு ஐம்பத்தோரு பக்கம் முந்நூறுரூவாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம்.
அது வந்து வெறும் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வரும், ஜாதகம் பலன் வராது, நோட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் மட்டும் வரும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. எல்லா ஊர்லேருந்தையும் படிக்கணும், வெளிநாட்டில் இருக்கவங்களும் படிக்கலான்றக்காக தான் இந்த வாட்டி வகுப்பு கூகுள் மீட் இல்லை ஜூம் வகுப்பில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாருமே படிக்கலாம். அற்புதமான அறிவியல் கலையை எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. படிக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.